இப்போ ராகுல் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஓட்டு திருட்டுன்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கார். ஏன்னா இந்த சர்க்கார் மேலே வேறு எதுவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. அதோடு கூட இந்த ஓட்டு திருட்டுங்கிறது செஞ்சதே இந்திரா காங்கிரஸ்காரங்க தான். ஏன்னா அவங்க தான் வருஷக்கணக்காக ரோஹிங்கியா முஸ்லீம்ஸையும் பங்களாதேஷ் முஸ்லீம்ஸையும் ஊடுருவி விட்டு அவங்களுக்கு ஆதார் கார்டு, ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு, இந்த அவங்க பேர் இப்படியெல்லாம் சேர்த்து விட்டு பேன் கார்டு, இன்னும் சில பேருக்கு பாஸ்போர்ட்டே எடுத்து கொடுத்துருக்கானுங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணி அவங்கள வந்து வாக்காளர்களாக்கி அந்த பக்கங்கள்லாம் ஜெயிச்சுட்டு இருந்தானுங்க. இப்போ என்ன பண்ணுறான்னா, அதெல்லாம் மறைக்கிறதுக்கு, வெளியில் வந்துட போகுதுன்னு மறைக்கிறதுக்காக ஓட்டு திருட்டுன்னு ஒன்று கிளப்பி விட்டு நடைப்பயணம் அது இதுன்னு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஓட்டு திருட்டு பண்ணதே இவங்க தான். ஓட்டு திருட்டு தான் வேலையே இந்திரா காங்கிரஸ்காரனுக்கு. அறுபத்தொம்போதில் பிரிஞ்ச போதே எழுநூற்றி சொச்சம் பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டி மெம்பர்களில் எங்களுக்கு ஐநூற்றி அறுபது பேருக்கு மேலே அட்டன் பண்ணாங்க, அதனால் நாங்கள் தான் காங்கிரஸு அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக பொய்யாக கையெழுத்தெல்லாம் வாங்கி இவங்க வந்து ஓட்டு திருட்டு அப்போவே பண்ணி அப்போ தான் ஸ்தாபன காங்கிரஸ் பிரிஞ்சுது. அவங்களுக்கு ஏதோ நூற்றி சொச்சம் ஓட்டு தான் கிடச்சிது, எங்களுக்கு ஐநூற்றி அறுபதுக்கு மேலே கிடச்சதுன்னு அப்போவே இந்திரா பொய் சொல்லி ஓட்டு திருட்டு தான் பண்ணாங்க. ஓட்டு திருட்டுங்கிறதுக்கு காரணமே இவங்க தான். ஆனால் இவங்க வந்து ஓட்டு திருட்டை பற்றி இப்போ பேசின்னு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுங்கிறான். எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது, நீ தகுந்த ஆதாரங்களுடன் எனக்கு மனு கொடு, நான் விசாரணைக்கிறேன், விசாரணைக்கு தயாராக இருக்கேன், விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான், நீ தான் அதை இல்லைன்னு நிரூபிக்கணும்னு கேனத்தனமாக ஒரு பதில் சொல்லிட்டு இந்த ராகுல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. பாவம் இந்த மனுஷனுக்கு எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும். அதுக்காக இவன் வந்து ஜார்ஜ் சோரஸ் ஓப்பன் சொசைட்டியில் ஃபண்டிங் பண்ணுறான், எக்கச்சக்கமாக கலவரம் பண்ணுறதுக்கு, அதை பண்ணுறதுக்கு, இதை பண்ணுறதுக்கெல்லாம் மோடி ஆட்சியை கவுத்தணும்னு. அதுக்காக அவனை சந்திக்கிறான், அவங்ககிட்டேருந்து துட்டு வாங்குறான், துட்டு வாங்கி கோடிக்கணக்கான ரூபாயை செலவழிக்கிறான். கனடா காலிஸ்தான் தீவிரவாதிகள்கிட்ட துட்டு வாங்குறான், விவசாயிகள் போராட்டத்தை கிளப்பி விடுறான். அதனால ஓட்டு திருட்டுக்கு காரணமே இந்த இந்திரா காங்கிரஸ்காரன் தான். அதனால இவன் அதை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை.